உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வந்து பூர்வீக சொத்து அமையலை, ஏதாவது சொந்த வீடு அமையலை, என்னுடைய பூர்வீக சொத்து மேலே கேஸ் நடக்குது, அடிக்கடி வந்து கோர்ட்டு கேஸ்ன்னு அலைகிறோம், நமக்கு வாரிசாக இருக்கிற நம்மளாலேயே வந்து நம்ம சொத்தை அடைய முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள், இப்படிப்பட்ட கஷ்டங்களை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் இப்போ நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். இதுக்கு முக்கியமாக என்ன அப்படின்னா, சர்ப்பதோஷம்னு சொல்லக்கூடிய நாகதோஷத்தால் வரக்கூடியது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த கால சர்ப்ப தோஷ முள்ள ஜாதகங்கள், கால சர்ப்ப தோஷம் உள்ள ஜாதகங்கள்னால் லக்கணம் முதற்கொண்டோ அல்லது லக்கணம் இல்லாமலோ ராகு கேதுவுக்குள்ள எல்லா கிரகங்களும் அடைபட்டு போச்சுன்னு சொன்னால் அது கால சர்ப்ப தோஷம்னு சொல்லக்கூடியது. இது மாதிரியான ஜாதக அமைப்பு உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக இது மாதிரியான பூர்வீக சொத்துக்களை அணிவிக்க முடியாமல், அந்த குலதெய்வ சாபம், இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் இந்த கால சர்ப்ப தோஷத்தினால அந்த சர்ப்ப தோஷம் வந்து நம்மளை வந்து அடையுது. இதுக்கு என்ன காரணம் அது நம்ம தெரியணும் இல்லையா? முதல்ல வந்து என்ன காரணத்தினால இந்த சர்ப்ப தோஷம் வருது? பாம்பு பாம்புகளை வந்து ஓட ஓட விரட்டி அடித்து கொல்றது. ஏன்னா அது வந்து என்னென்னா, நீங்கள் அடித்து கொன்றுவீங்களோன்ற பயத்தில் தான் அது படம் எடுக்குது. அதை நீங்கள் குச்சியை வச்சு தள்ளி விட்டுருங்க, அது பாட்டுக்கு போயிடும். அதை என்ன செய்கிறது, நம்மளை ஒன்றுமே செய்யாமல் இருக்கும்போது அடித்தே கொண்டு அதை தூக்கி போட்டுறது. இது வந்து செய்யக்கூடாது. அதே போல் நாம் வீடு கட்டுறதோ அல்லது ஒரு விவசாய நிலங்கள்லையோ ஒரு பாம்பு புத்து இருக்குன்னு சொன்னால் அந்த புத்தை இடிச்சிட்டு அதில் விவசாயம் பண்ணுறது, வீடு கட்டுறது, இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் சர்ப்பதோஷத்தில் ஒன்றா வரும். அப்போ சர்ப்பதோஷத்தில் இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் காலத்தில் இந்த மாதிரி சர்ப்பத்தை வந்து பிடிச்சு அதை வந்து கொல்றது, அதை வந்து தோலை உரித்து அதை வந்து வியாபாரம் பண்ணது, இது மாதிரியான சாபத்தினாலையும் இந்த சர்ப்பதோஷம் வாழையடி வாழையாக நம்முடைய வம்சாவளி மூலமாக நம்மளுக்கும் வருது. அப்போ ஏன் இந்த நான் ஒன்றுமே செய்யலை, எனக்கு எப்படி இது வருது அப்படின்னு சொன்னால், இந்த சாபம் உள்ளவங்க எல்லாமே வந்து ஒரு லிஸ்ட் எடுத்து நம்ம ஐயா சித்திரகுப்தர் வந்து வச்சுருப்பார். பிறக்கிறப்பவே வந்து என்ன செய்வார், அந்தந்த இடத்துல அந்தந்த சந்ததிகளோடு இவர் வந்து அந்த பிறக்கிற மாதிரி அந்த ஜாதகத்தை அமைச்சு கொடுத்துருவார். அப்படி அமைக்கும்போது அந்த மாதிரியே அந்த வாழ்க்கை சூழ்நிலைகள் நம்மளுக்கு தேடி வரும். அப்போ இந்த சர்ப்ப தோஷம் எதனால் வருதுங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சர்ப்ப தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணுறது? ஏன்னா கால சர்ப்ப தோஷத்தை நிவர்த்தி பண்ணாலோ அல்லது சர்ப்ப தோஷம் நாகதோஷத்தை, சர்ப்பம்னாலும் நாகம்னாலும் ரெண்டு ஒன்று தான். அப்படி ஒரு தோஷத்தை நம்ம நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணத்திலோ ஏழாம் இடத்திலோ ராகு கேது, ரெண்டாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ ராகு கேது உட்கார்ந்திருந்தால், ரெண்டு பேரும் மாறி கூட இருக்கலாம், இருந்தால் இந்த ஜாதக அமைப்பு உள்ளவங்க முதல்ல அந்த ஜாதகத்துக்கு நாகதோஷத்துக்கு என்ன செஞ்சால் சரியாக வருங்கிறத தெரிஞ்சு அதை செய்யுங்க.
இப்போ இந்த நாக தோஷம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதை எப்படி சரி பண்ணிக்கிட்டால் நம்ம இந்த நாகதோஷத்துலேருந்து ரிலீஃப் ஆகலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ நாகதோஷம்னு வந்துட்டாலே ஏழை பெண்களுக்கு அன்னதானம் இடுதல், ஆடை தானம் தருதல், திருமணம், ஏழை பெண்களுக்கு வந்து திருமணத்தை நம்ம சொந்த காசில் நடத்தி கொடுக்கறது, இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன் கொடுக்கும். அதே மாதிரி நாக பஞ்சமின்னு சொல்லி ஒவ்வொரு ஆடி மாதத்துலேயும் நாக பஞ்சமி வரும். இந்த நாக பஞ்சமிங்கிறதுக்கு ஒரு கதையை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். கருட புராணத்தில் வந்து கருடனை பற்றி சொல்லும் பொழுது அந்த நாக பஞ்சமியை பற்றி சொல்லியிருக்கிறேன். அந்த நாக பஞ்சமி அன்றைக்கு பால், மஞ்சள் இது மாதிரி போட்டு அந்த நாக புற்றுக்களுக்கு அதை தார வார்த்து அந்த கருட பத்துன்னு சொல்லி ஒரு பாடல் இருக்குது. அந்த கருட பத்தை சொல்லலாம். விநாயகர் அகவலாக சொல்லலாம். விநாயகர் அகவலையோ கருடப்பத்தையோ நீங்கள் சொல்லிட்டு வந்தால் எப்பேற்பட்ட நாகதோஷமும் நிவர்த்தி ஆயிரும். அல்லது கருடனுடைய அந்த காயத்ரி மந்திரம் அதை சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ அம்மன் கோயிலில் ஒவ்வொரு அமாவாசையும் பௌர்ணமிக்கும் எண்ணெய் தீபம், அதாவது நெய் தீபம் ஏற்றி அல்லது இழுப்ப நில தீபம் ஏற்றி மனதார எனக்கு வந்து இந்த சர்ப்பதோஷம் இருந்தால் அதிலேருந்து எனக்கு விடுவிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி லலிதா சகஸ்ரநாமத்தை நம்ம வந்து சொல்ல தெரியலைனாலும் ஒரு செல்லில் வீடியோவில் வச்சு நம்ம காதால் அந்த இடத்துல உட்காந்து அம்மன் முன்னாடி அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை முழுசாக கேளுங்க. திரிசதின்னு இருக்குது, அந்த லலிதா திரி திரிசதிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் போட்டு காதில் வச்சுட்டு கேட்டுக்கிட்டு அமைதியாக அம்மன்கிட்ட வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரத்திலே சர்ப்பதோஷத்துலேருந்து விடுவிக்கப்பட்டு சொந்த வீடு அமையும். அதே போல் உங்களுடைய பூர்வீக சொத்துலால் வரக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகும். உங்களுடைய வழக்குகளை விரைவில் தீர்வாகி அது உங்களுக்கு சாதகமாக அமையும். இது மாதிரி நீங்கள் சர்ப்பதோஷத்துக்கு நிவர்த்தி செஞ்சு உங்களோட இல்லாமல் மற்றவங்களுக்கும் இதை வந்து பகிர்ந்துக்கிட்டு எல்லா வளமும் பெறுங்கள் என்று கேட்டு நல்லதே நடக்கும், நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.